ஹாய், இந்த மாதிரி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு பாருங்கள், 2 பிளேட் சாப்பிட்லாம். வெண்டைக்காய் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டியை வச்சு நல்லெண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். புளிக்குழம்பு எது செஞ்சாலும் நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணணும். சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு கொஞ்சம் நிறையா, வரமிளகாய் கருவேப்பிலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு வெண்டைக்காயும் உள்ளே போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா அதிலேயே வதக்கி விடுங்க. இப்போ தக்காளியை போட்டு தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுட்டு மஞ்சள் உப்பு சேர்த்தி 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. முதல்ல கொஞ்சம் பூண்டு போட்டிருக்கோம். இப்போ பூண்டை கொஞ்சம் இடித்து ஒரு 4 பல் உள்ளே போட்டோம்னா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு புளியை ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா சுண்டி வரணும் குழம்பு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னா அது அப்படியே ட்ரை ஆகி வரும்போது கொத்தமல்லி தழை போட்டு எடுத்திங்கன்னா ரெடி.